தாத்தாவோட குகை கோயில் இதுதான். இது எங்கள் தாத்தாங்கிறதுக்காக நான் அந்த கோயிலுக்கு வந்து சொல்ல, யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சாமி சொல்கிறவங்க இந்த மாதிரி சமாதி வச்சிருக்காங்கன்னா, jeevasamadhi வச்சிருக்காங்க அப்படின்னா நீங்கள் போய் வணங்குனீங்கன்னா கண்டிப்பாக அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லது நடக்கும்.
பங்குனிமா பங்குனி பங்குனி உத்தரத்துக்கு,
கண்டிப்பாக வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும்.
பங்குனி உத்தரத்துக்கு.
அப்பாவுக்கு வந்து 125 வயசா?
ஆமாம்,
இறக்கிறதுக்கு முன்னாலையும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு இந்த ஊர் மக்களுக்கு, நான் போயிட்டேன்னாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, நான் இருக்கிற இடத்துல வேப்ப மரம் இருக்கும், அந்த இடத்துக்கு இருக்க அந்த வேப்ப மரத்தில் ஒரு செடி ஒடிச்சு நீங்கள் என்னை வணங்கிட்டு அந்த மண்ணை தொட்டு கும்பிட்டு அதை இட்டுக்கிட்டு நீங்கள் அந்த வேப்ப மரத்தை பாட போட்டாலும் எது வந்தாலும் கேட்கும் அப்படின்னு சொல்லி போயிருக்காரு. இது வரைக்கும் நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாத்துக்கும் நல்லா நடந்துட்டு இருக்கு.
தெற்க போகிற வழி, இது ஆற்றுக்கு போகிற வழி.
இது ஆற்றுக்கு போகிற சாமியார் இந்த வீடு தான்.
ஆமாம், அதாம்மா அது மட்டும் அப்படியே வச்சு இவங்க இருந்துட்டு இருப்பாங்களாட்டிருக்குது.
என்ன அப்படியே வச்சுருக்காங்க? ம்.
அது சாமியோடு அப்படியே இருக்க மாட்டேங்குது. புதைக்க வந்தால் சாமி வீட்டு பழக்கம். அதனால் கேட்டாப்புல பேரன் மா வீட்டு பையன் இந்த வீடு தானேப்பா அப்படின்னு.
மக்களுக்கு சாமி சொல்லிட்டு இந்த வீடு தான். இந்த வீட்டை வந்து பூஜை ரூமாக தான் இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு பயன்படுத்தின பொருட்கள் வரைக்கும் அப்படியே தான் இருக்குது. வேல் எல்லாமே அங்கே சாமி ஃபோட்டோ எல்லாமே அப்படியே தான் இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே அப்படியே வச்சுருக்காங்க.
தாத்தாவோட குகை இதுதான். இதுதான் எங்கள் தாத்தாவோட jeevasamadhi. எங்கள் அப்பாவுக்கு வந்து 125 வயசா?
ஆமாம்,
எப்படிமே அவ்வளோ வருஷம் இருந்தார்?
ஏன்னா 150 வருஷம் பல்லு போகலையடா.
உங்கள் அப்பாவுக்கா?
ஆமாம், அப்படியே பார்த்தா மைண்ட் நல்லா இருந்தார்.
ஆ. எத்தனை வருஷம் சாமி சொன்னார்?
75 வருஷம்.
75 வருஷம் சாமி சொன்னாரா?
ஆமாம், அந்த அதே மமங்காலத்து வெளியே போய் வரசல் பிறந்துதா, வரசல் பிறந்து
ஆ. அதாவது உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் மொத்தம்?
எங்க கூட பிறந்தேன் 7 பேர்.
ஆ.
என்னோட நான் 7ஆம் பேர்.
7 பேர் உங்கள் அப்பாவுக்கு. 7வது கடை இளைய பிள்ளை நீ.
இல்லை பொம்பளை பிள்ளையா இருக்குதுன்னு பழனிக்கு பால் கலசம் கட்டிட்டு போனாங்களா.
ஆ. யார் உங்கள் அப்பா? ஆ.
அப்போ எங்கே மோகனூர் நத்தப்பாளையம் அங்கே இருந்தாங்களா அந்த காலத்தில்.
ஆ.
மறுபடியும் இங்கே வந்ததே உங்கள் பெரிய பிறந்ததே சித்திரையில் பிறந்து ஆட்டாவை ஆட்டி பட்டி திறந்து காடு தோட்டம் எல்லாம் வச்சுக்கிட்டு பொகலூருக்கு வந்தாங்களா.
ஆ. ஆ.
அப்புறம் அங்கே ஒரு 6 மாதம் இருந்துட்டு இங்கே தவிட்டுப்பாளையம் இங்கே வந்து கொஞ்சம் நேரம் இருந்துருக்குறாங்க.
ஆ. ஆ.
அப்புறம் மறுபடியும் தான் பெருமேடு அந்த ஊட்டை வாங்கி
ஆ. இந்த வீடு. ஆ.
பண்டாரத்து வீடு அதில் வந்து இதே குடியிருந்தாங்க.
ஆ. ஆ.
அப்போ கருப்பு நாடார்.
உங்கள் அப்பா பேர் என்ன? கருப்பண்ண நாடாரா? சாமி சொல்கிறவன்னு சொல்லுவாங்களா? ஊரில் எப்படி சொல்லுவாங்க?
என் பாட்டி பேர் கன்னியம்மா.
ஆ. இந்த ஊரில் என்னன்னு சொன்னால் தெரியும் தாத்தா? இங்கே சாமியார்னா தான் தெரியுமா?
சாமியார் என்ன செஞ்சு வச்சுருந்தா உட்கார வைக்க கை காலை முறிச்சு விடுவாங்கன்னு கட்டல்லையே
ஆ. ஆ. கை கால் அதாவது சமணங்கால் போட்ட மாதிரியே.
சம்மன்கால் போட்டு இந்த கை கை இப்படி கட்டி அப்படியே கட்டல் படுத்திருந்தாராம்.
ஆ. ஆ. அப்படியே இறந்துட்டார். ஆனால்
கொஞ்சம் நினப்பு இருக்கும்போது காரை கொண்டாந்து நிறுத்திக்கிட்டு வீட்டுக்கு எடுத்து வரலாம்னா நல்லா நினப்பு இருக்க வரையும் முடியாத என்னை இங்கே தான் இந்த இடம் தான் எனக்கு அப்படின்னு 3 வருஷத்துக்கு முன்னே போட்டாரா எல்லாம் சொன்னாரே.
ஆ. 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 இந்த இடம் தான் சொல்லிட்டாரா?
அப்போ இதை அடையாளம் முட்டோட போட்டாச்சு, அந்த இது பண்ணி இதை இவ்வளோட போட்டாச்சு.
ஓ, இந்த இடத்துல தான் என்னை வைக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் அப்பா அப்படியே முன்னாலேயே சொல்லிட்டாரு.
ஆமாம், அதுக்கு பிற்பாடு எத்தனை வருஷமாக கட்டவே இல்லை.
எட்டு போட்டு எல்லாம் கட்டியிருப்பாங்களா இதெல்லாம்? ஆ. ஆ.
நான் தான் அட கொவை கேட்டுங்கடா, நான் அப்போ தான் நல்லா இருப்பீங்க, கொவை கேட்டுங்கடா நல்லா இருப்பீங்கன்னு கறிகாரங்கிட்டலாம் சொன்னேன்.
ஆ. ம்.
அது கோயம் கட்டுனீங்கன்னாத்தே எல்லாம் நல்லா இருப்பீங்க, இல்லைன்னா இப்படியே தான் இருப்பீங்கன்ட்டு.
ஆ ஆ ஆ
அது பிற்பாடு என்ன எவ்வளோ நாள் இருந்துச்சு. அந்த குகை வேறு அப்படியே மேடை அப்படியே இருந்தது.
ஆ ஆ
அந்த கூரை ஒரு அத்தனை தண்ணி வந்து மேவிட்டு போகும், அப்படியே இருந்தது.
ம். இந்த கோயில் தண்ணி சுற்றிலும் தண்ணி வரும். ஆறு தானே அந்த பக்கம்லாம்?
அது என்ன ஆறு,
ஆ, இந்த ஆற்றோட தான். அதான் ஆறு தெரியுது பாரு. அதான் 100 மீட்டர் தான் ஆறு.
அதில் நடந்துட்டு வந்துடுவாங்க. முன்னா
ஆற்றுக்குள்ளே தான் இருக்க மாட்டேது. இதே இப்போ குகை கட்டினோடனே அவங்களுக்குலாம் பரவாயில்லையா? நல்லா இருக்கா?
எல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
நல்லா நல்லா இருக்காங்க. ஆ,
வந்து வந்து காலையில் வந்தால் கும்பிட்டு போவான்.
கும்பிட்டு போவாங்க. ஆ ம்.
ஏன்னா ஆற்று குளிச்சு வருவியான்.
அதான் எடுத்து வணங்குறவங்க வணங்கிட்டு இருக்காங்க எல்லாம் முன்னோர்கள். ஆ, இவர் பார்த்துருக்கண்ணா. இவர்
அப்போ நீ 1.5 வருஷம் பையன், 1.5 வருஷம் பையன் உங்கள் அம்மா இடுப்பு தூக்கிட்டு எல்லாம் கொவைக்கு அடிச்சுட்டு வந்துட்டாங்க.
1.5 வருஷம் பையன் இருந்திருக்கு. ஆ ஆ ஆ.
உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாளும் உன்னை அடிச்சுக்கிட்டு இங்கே கொவைக்கு இங்கே தான் வந்தாங்க.
இங்கே வந்தாங்களா?
ஆமாம், வந்தாங்க, தோட்டத்துக்கு கொண்டு போயிட்டுட்டாங்க.
குழந்தையெல்லாம் இங்கே கூட்டி வந்திருக்காங்க. ஆ
அப்புறம் உங்கள் அம்மா உங்கள் அப்பாலாம் ஆனால் இங்கேயே கீழே இறக்கி வச்சுட்டு உள்ளுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம். கீழே உட்கார வச்சு அப்படியே. ஆ
ஆமாம், தேரோடு உட்கார வச்சுட்டு.
ஆ.
அப்போ மறுபடியும் கொவை ஒரு ஆளே வெட்டினா பிள்ளைடா, இந்த அந்த ஓட்டு வீடு இருக்குல்ல, அதில் குடியிருந்தீங்க.
யார்? ஆமாம். ஆ
நானே சாமிக்கு நான் கொவை வெட்டி விடுங்கன்னு கொவை வெட்டி உள்ளுக்காட்டை உட்கார வைக்கிறதுக்கு மாடை மாட்டு பறித்து
ஆ ஆ ஆ
எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கு பிற்பாடு 3 மணிக்கு மேலே தான் கொவைக்கு 4, 4:30 இருக்கும் கொவைக்கு அடிச்சுக்கிட்டு வந்தார்.
ஆ
அடே நான் தூக்குறேன் சாமி, நீ தூக்குறதா சாமின்னா இந்த கொடாதி ஆளுகளை தவிட்டு வளையம் தோட்டம் வச்சு
ஆ ஆ. கூட்டம் நிறைய வந்துச்சு.
ஏகப்பட்ட ஓட்டமும் வெத்தலா வளையம்.
ஆ. சாமியார்னா அப்புறம் எல்லாத்தையும் தெரிஞ்சது.
சாமி நான் தான் தூக்குங்கிறாங்க. தேர் போட்டு ஆட்டாட்டு நாட்டிவிட்டாங்க.
ஆ.
நான் தூக்குவேன் நீ தூக்குவேன் அப்படின்னு.
பரவாயில்ல. இவர் இப்படிப்பட்ட ஒரு மகானை நானும் பார்த்துருக்கேன் போது எனக்கு பெருமையாக இருக்குது. எங்கள் தாத்தாங்கும் போது அது இன்னும் பெருமையாக இருக்குது.
7 வருஷம் பிள்ளைகளை விட்டுட்டு செத்துது அவங்க உங்கள் பாட்டி வீடு தான் வளர்த்துனாரு. அப்போ உங்கள் மாமன்
உங்கள் அம்மா 7 வயசுலேயே விட்டு செத்து போச்சா? ம்.
நான் 7 வயசு பிள்ளை உங்கள் மாமன் சாமி மறுபடியும் எங்கே வைக்கிறது?
மறுபடியும் ஒரு கல்யாணம் பண்ணிக்கல இவர்?
நான்
எல்லாத்துக்கும் வழி விட்டு தானே போயிருக்காரு. இப்படி இருக்க வட்டியே நீ பேசாமல் இருந்திருக்கிய.
வருவேன், வீட்டுக்கு போக மாட்டேன்.
ஆ ஆ.
நேராக 10 நாளைக்கு ஒருக்கா வருவேன்.
ஏன் கோவம்? அந்த கோவம் எதுக்கு உனக்கு?
கல்யாணத்துக்கு வர கொடுத்தாங்கல்ல உங்கள் அம்மா கல்யாணம் பண்ணப்பா.
எங்கள் அம்மா கல்யாணத்துக்கா?
ஆ
ஏன்
அல்ல ஓடி சண்டை கட்டிக்கிட்டேன்.
ஏன்?
இப்போ எங்கள் பாட்டனோட jeevasamadhi அதை வந்து நான் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பண்ண போகிறேன்.
எனக்கு புதுசு இருக்கு மை,
நான் தான் வாங்கி வந்து போட்டேன்.
புதுசு புதுசு இருக்கு, யாரும் வாங்கியிருக்காங்க.
தூக்கிட்டு போய் அப்புறம் அவன் தவிட்டு பாட்டுக்காரர் ஆயா அப்பாவை பார்க்க வந்தியா அப்படின்னா அவர் அந்த கடையில் கலர் வாங்கி கொடுத்து
ம். ஆ.
அப்புறம் இப்படி.
இந்த ஏரியாவில் உங்கள் அப்பாவை தெரியாத இருக்காது. அதனால தான் முருகர் போட்டோ வச்சிருக்காங்களா டைல்ஸில்?
ஆமாம், முருகனை மேலே இவர் கீழே.
ஆ.
அவர் முருகன் வந்து அவன்
ஆள் பல்கா அப்படி கம்முன்னு இருக்காரு.
வயசானவங்கன்னே சொல்ல முடியாதுறாங்கிற.
யூடியூப்ல இதே மாதிரி ஒருத்தர் இருப்பார், ஒரு பெரியவர் இருந்தார், அவரு இறந்துட்டாரு.
அப்படியே அவர் உயிர் உடையிலே அப்படியே இருந்தார்.
கோயில் இதுதான் எங்கள் தாத்தா
பாட்டை
பாட்டேன் தாத்தான்னு சொல்றேன்.
எல்லாம் பங்குனி உத்திரத்துக்கு வந்து நறுவு பண்ணி பொங்க வச்சு சாமி கும்பிட்டு போயிருக்கிறாங்க. அப்புறம் பெரும்பொங்கல் அன்னைக்கு பொங்க வச்சு சாமி கும்பிடுவாங்க. அப்புறம் அதெல்லாம் சனம் கொண்டாந்து வைக்கிறது வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை அமாவாசை அன்னைக்கு முருகனுக்கு மேலே வைக்கி, அப்புறம் மீதி தாத்தாவுக்கு போடு.
எல்லாத்தையும் காப்பாற்று முருகா.
அப்புறம் தலை உடைச்சாந்து வை. முருகன் வந்து உங்கள் பாட்டன் தலை மேலே உட்காந்துருக்காரு. ஏ அப்பா முருகா எல்லாம் நல்லபடியாக ஈத்து. ஷப்பா முருகா பழனி ஆண்டவரது எண்டவாணி கடவுளை ஏழுமலை ஒன்றாமத்த ஐயா, அரே ஒன்று ஈத்து பேத்து மக்கள்கள்லாம் நல்ல முறையாக வச்சுருக்கோணும் ஐயா.
எல்லாம் நல்லா வச்சுக்குவார் தாத்தா, பாட்டை நல்லா வச்சுக்குவார். கும்பிட்டுக்க.
அப்பா முருகா
எல்லா மக்களையும் செல்வ செழிப்போட நல்லா பார்த்துக்குவார், விடுங்க.
தேர் பாடம் எல்லா பாடம் போடுவார். குழந்தைய புடிச்சிக்கிட்டா எல்லாருக்கும் அவர் சொல்லிட்டு தான் இருந்தார்.
ம் ம்
வேப்பமரத்துக்கிட்டு ஐயோ சாமியார் போயிட்டாரு, இனிமேல் என்ன பண்ணுறதுன்னு நினைக்காதீங்க.
ம் அந்த இடத்துக்கு ஆ
என்னோடய இடத்துல வந்து இருக்கிற இடத்துல கும்பிட்டுட்டு
ஆ ஆ
அந்த மண்ணை எடுத்து நீங்கள் பூசிக்கிட்டாலும் வந்து வேப்பமரம் ஒடிச்சு வச்சு பாடம் போட்டுக்குவாங்க.
ஆ
எந்த இதாக இருந்தாலும் நல்லாயிருக்கும்.
ஆ தானாக முளைச்சதா?
ஆமாம்
திரும்ப
சரிப்பா.
அவனோட ஜீவசமாதி இது. அவர் இறக்கிறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா சம்மணங்கால் போட்டு, அதாவது காலு எல்லாம் நீட்டி இருக்கும்போது இறந்துட்டா மடக்க முடியாது, அதை படுத்த வாக்குலேயே பார்த்தீங்கன்னா சம்மணங்கால் போட்டு கை ரெண்டையும் கட்டி எப்படி மாடத்தில் உட்காரணுமோ, ஜீவசமாதி அடைஞ்சா எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி இருந்து அவர் இறந்தவர். அதே மாதிரி இந்த இடத்துக்கு கொண்டாந்து நாங்கள் அடக்கமும் பண்ணியிருக்காங்க. இவர் இறக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா 1.5 வயசு இருந்திருக்கு. நானும் குழந்தையா இவர் பார்த்துருக்கேன். அந்த புண்ணியம் எனக்கும் சேர்ந்துருக்கு. இதுதான் எங்கள் அம்மையோட அப்பா, அதாவது என்னோட பாட்டன். இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த இடம் தான். இறக்கிறதுக்கு முன்னாலையும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு இந்த ஊர் மக்களுக்கு, நான் போயிட்டேன்னாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, நான் இருக்கிற இடத்துல வேப்ப மரம் இருக்கும், அந்த இடத்துக்கு இருக்க அந்த வேப்ப மரத்தில் ஒரு செடி ஒடிச்சு நீங்கள் என்னை வணங்கிட்டு அந்த மண்ணை தொட்டு கும்பிட்டு அதை இட்டுக்கிட்டு நீங்கள் அந்த வேப்ப மரத்தை பாட போட்டாலும் எது வந்தாலும் கேட்கும் அப்படின்னு சொல்லி போயிருக்காரு. இது வரைக்கும் நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் நல்லா நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தோட்டக்குறிச்சிலேருந்து உள்ள பார்த்தீங்கன்னா காவிரி கரையோரம் இருக்குது. அவரோட சிறப்பு மிக்க தலம். முருகரோடைய ஐக்கியமாயிட்டார். அதனால தான் பின்னா மேலே முருகர் போட்டோவும் இங்கே பார்த்தீங்கன்னா முருகர் போட்டோவும் கீழே பார்த்தீங்கன்னா அவரும் இருப்பாங்க. பாருங்க, ஏரியாவில் இருக்கவங்க, தோட்டக்குறிச்சி கரூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கவங்க, அந்த தோட்டக்குறிச்சி லைனில் இருக்கவங்க கண்டிப்பாக இங்கே வந்து நீங்கள் வணங்கலாம்.
அரசபாளையம், ஊஞ்சப்பாளையம், அரசபாளையம், ஊஞ்சப்பாளையம்.
கரூர் இந்த லைனில் இருக்கவங்க எல்லாமே வந்திருக்காங்க, இங்கே சாமி கேட்டு போயிருக்காங்க. அவரோட கடைசி பொண்ணு இவங்க தான், எங்கள் அம்மாயி தான். ஜீவசமாதியை வணங்குனா எவ்வளோ புண்ணியம்னு தெரியும். இந்த இடத்துக்கு இருக்கும்போது எங்களை அந்த வைப்ரேஷன் என்னால் அனுபவிக்க முடியுது.
இது தாத்தான்னு இல்லை, யாராக இருந்தாலுமே நல்லது, மக்களுக்கு நல்லது பண்ணி எடுத்து வைக்கிற யாராக இருந்தாலும் சொல்கிறேன், அந்த வைப்ரேஷன் அந்த இடத்துக்கு அதிகமாக இருக்கும். இது எங்கள் தாத்தாங்கிறதுக்காக நான் அந்த கோவிலுக்கு வந்து சொல்ல, யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சாமி சொல்கிறவங்க இந்த மாதிரி சமாதி வச்சிருக்காங்கன்னா, ஜீவசமாதி வச்சிருக்காங்க அப்படின்னா நீங்கள் போய் வணங்குனீங்கன்னா கண்டிப்பாக அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லது நடக்கும்.
பங்குனி உத்தரத்துக்கு,
கண்டிப்பாக வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும்.
பங்குனி உத்தரத்துக்கு
ஏன்னா திருச்செந்தூர்லேயே பார்த்தீங்கன்னா சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஜீவசமாதி தான் இருக்கும். காரணம் என்னன்னா ஜீவசமாதி அடைந்தவங்களுக்கு அந்த இடத்துக்கு வந்து வைப்ரேஷன் அதிகம். அதனால தான் அந்த ஜீவசமாதியை வணங்கிவாங்க. வணங்கிட்டு முருகரை கும்பிட போகிறதுக்கு முன்னாலேயே அந்த ஜீவசமாதி கும்பிட்டு உள்ளே போய் வணங்குவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது ஜீவசமாதி. அதனால் எல்லாரும் கண்டிப்பாக வணங்குங்க. நன்றி.
100
தாத்தா பார்த்தீங்கன்னா 125 வருஷம் ஆயில் அவர் வாழ்ந்திருக்காரு. கரூர் தலாபாளையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு போகிற ரோட்டில் நேராக உள்ளே வந்தீங்கன்னா இங்கே முன்னாலே இருக்குது. அங்கே வந்து கேட்டாவே தெரியும், சாமியார் அந்த சுவாமி சொல்லுவார்ல, சாமியார் யார் கேட்டாலும் தெரியும்.
வந்து யாரு சொன்னாலும் கேட்பாங்க.
அந்த அளவுக்கு இருக்குது.
கொவை கட்டியிருக்குதா, கொவை கட்டியிருக்கிறாரா, அங்கே இருக்குது எல்லாம் கிழக்கு தோட்டு எல்லாம் ஈத்து பேத்து எல்லாம்.
கோவக்குட்டி இருக்குல்ல அப்படின்னு சொன்னால் தெரியும். கண்டிப்பாக வந்து வணங்கலாம் நீங்கள்.
அதை உங்களை நம்பி அது கடை வச்சுட்டுது. அதனால் நீ நல்ல முறையாக அதுகளுக்கு சுகத்தை கொடுத்து, செல்வாக்கு கொடுத்து, செய்யுந்தொழில் லாபத்தை கொடுத்து நல்ல முறையாக வச்சுருக்கணும் அப்பா முருகா. வச்சுருந்தா உனக்கு ஆறு வந்தாலும் வரலையா அந்த குழந்த வந்து உனக்கு மாதம் 2 மாதத்துக்கு ஒருக்காவது வந்து கும்பிட்டு வரும். அது கொவை இல்லை சாமி. மேலே இதெல்லாம்.